சோஷியல் மீடியாவில் கொஞ்ச நாளாவே ஒரு டாக் போய்கிட்டு இருக்காது. என்ன அப்படின்னா வந்து ஐஸ்வர்யா அண்ட் தனுஷ் ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்களா, என்னப்பா நடக்குதுங்க அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் கேட்டுட்டு இருக்காங்க. ஸோ அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக ஸ்கிப் பண்ணாமல் பாருங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்து உடல்நலம் சரியில்லாமல் போய் ஹாஸ்பிட்டலில் அட்மிட் பண்ணி ஒரு சில ஆப்ரேஷனுக்கு அப்புறம் திரும்பவுமே நல்லபடியாக வீடு திரும்பிட்டாரு. இது ரஜினியோட ரசிகர்கள் நிறைய பேருக்கு ரொம்ப பெரிய சந்தோஷம் அப்படின்னு தான் சொல்லணும். இப்போ ரஜினி வந்து ஓரளவுக்கு நல்லா இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் அவருக்கு ரொம்ப பெரிய கவலை என்ன அப்படின்னா தனுஷ் அண்ட் ஐஸ்வர்யா ரெண்டு பேரும் பிரிஞ்சிருக்காங்க இல்லையா, அதை பற்றியும் ரொம்பவே கவலையில் இருக்காரு. இப்போ ரீசெண்டாக பார்த்தீங்க அப்படின்னா ஐஸ்வர்யா போடுற போஸ்ட்டுக்கெல்லாம் வந்து தனுஷ் லைக் போட ஆரம்பிச்சிருக்காரு. இன்ஸ்டாவில் வந்து ஃபோட்டோஸ் டெலிட் பண்ணுறாங்க, சோஷியல் மீடியாவில் ஒரு கப்பல் வந்து ஒன்றா இருக்காங்க அப்படின்னா அந்த ஃபோட்டோஸ் டெலிட் பண்ணுறாங்க அப்படின்னாலே அவங்க பிரிய போகிறாங்க அப்படின்னு தான் நினைக்க தோணுது. ஏன்னா வந்து இப்போ ஜெயம் ரவி ஆர்த்தி அவங்க ஒரு பிரச்சனையில் கூட ஆர்த்தி வந்து அந்த ஃபோட்டோஸ்லாம் டெலிட் பண்ணியிருந்தாங்க. இதை தொடர்ந்து இப்போ தனுஷ் லைக் போட ஆரம்பிச்சிருக்கா அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர போகிறாங்களா அப்படிங்கிற கேள்வி வந்து எல்லார் மத்தியிலையுமே இருக்குது. இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா ஃபர்ஸ்ட் எல்லாம் வந்து தனுஷ் லைக் போடுறாரு அப்படின்னா பக்கத்தில் அவரோட பசங்க இருக்காங்க இல்லையா, அதனால லைக் போட ஆரம்பிச்சாரு. ஆனால் இப்போ ஐஸ்வர்யா தனியாக ஒரு போஸ்ட் போட்டாலே அதுக்குமே லைக் போட ஆரம்பிச்சிருக்காரு தனுஷ். இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா அப்பாவோட உடல்நிலையை வந்து பார்த்து கூட ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம் அப்படின்னு நினச்சிருக்காங்களோ என்னமோ தெரியல. ஏன்னா இப்போ ரஜினி வந்து ரொம்ப உடல்நிலை சரியில்லாமல் இருக்கனால அவரை வந்து நல்லா இருக்கணும், நல்லா வைக்கணும், ஏன்னா மனம் நல்லா இருந்தால் தான் கண்டிப்பாக உடலுமே ஒரு மனுஷனுக்கு வந்து நல்லா இருக்கும் அப்படின்றதுனால ரெண்டு பேரும் ஒன்று சேரலாம் அப்படின்னு முடிவு பண்ணியிருக்காங்களா என்னன்னு தெரியல. இதை வச்சு மட்டுமே ஒன்று சேர போகிறாங்களா அப்படின்னா கிடையாது. ஏன்னா வந்து தனுஷ் ஐஸ்வர்யா அவங்க ரெண்டு பேரும் வந்து போட்டிருந்த வழக்கு, விவாகரத்து வேணும் அப்படின்னு போட்டிருந்த கோர்ட்டில் வழக்கு இன்னைக்கு வந்து அதோட வழக்கு வந்திருக்கு. பட் அதுக்கு அவங்க ரெண்டு பேருமே வரல, தனுஷ் சைட்லேருந்தும் வரல, அதே மாதிரி ஐஸ்வர்யாவும் வரல. ஸோ இந்த ஒரு வழக்கை 19ஆம் தேதி ஒத்தி வச்சிருக்காங்க. ஸோ அதுக்குமே அவங்க கலந்துக்கல வரல அப்படின்னா வந்து இந்த ஒரு வழக்கு வந்து தள்ளுபடி பண்ணுறதுக்குமே அதிகப்படியான வாய்ப்புகள் இருக்குது. இதை வச்சு ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துருவாங்களா அப்படிங்கிறதெல்லாம் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் நிறைய ரசிகர்கள் வந்து என்ன சொல்லிட்டு இருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடணும், அந்த பசங்களுக்காக ஒன்று சேர்ந்துடும், ரஜினி வந்து இனிமேல் நல்லா இருக்கணும் அப்படின்னா ரெண்டு பேரும் ஒன்று சேர்ந்துடணும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேரோட எதிர்பார்ப்பாகவும் இருக்குது. ஸோ பொறுத்திருந்து பார்க்கலாம். நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு உங்களோட கருத்துக்களை மறக்காம கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்க. அண்ட் இந்த மாதிரி மோர் அப்டேட்க்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.